Williamcarrey இங்கிலாந்து நார்த்தாம்டன்ஷயரில் பவுலஸ்புரி என்ற கிராமத்தில் எட்மண்ட், எலிசபெத் கேரி ஆகியோரின் ஐந்து பிள்ளைகளில் மூத்தவராகப் பிறந்தார். தந்தை எட்மண்ட் நெசவுத் தொழிலை செய்து வந்தார். வில்லியம் ஆறு வயதாக இருக்கும் போது தந்தை அக்கிராமத்தின் பாடசாலை தலைமை ஆசிரியராக நியமிக்கப்பட்டார். சிறுவனாக இருந்தபோதே வில்லியமுக்கு சுற்றுச்சூழல் மீது அதிக ஆவல் இருந்தது. செடிகள், பூச்சிகள் மற்றும் சிறு விலங்குகளை சேகரிப்பதில் ஆர்வம் காட்டினார். மிகவும் இள வயதிலேயே இலத்தீன், கிரேக்க மொழி களை தானே கற்றுக்கொள்ளும் ஆற்றலை பெற்றிருந்தார். தமது தந்தையின் விருப்பத்தின்படி பதினான்காவது வயதில் அருகே உள்ள ஹெக்கில்டன் என்னும் கிராமத்தில் செருப்பு தைக்கும் தொழிலாளியின் கீழ் மாணவராகச் சேர்ந்தார். இவரது எஜமானன் கிளார்க் நிக்கோலஸ் அவரைப் போலவே ஆலயம் செல்லுபவராகவே காணப்பட்டார். அவரது சக மாணவராக இருந்த ஜோன் வார் என்பவர் கடமைக்காக மாத்திரம் ஆலயம் செல்வதை வெறுப்பவர். அவரிடமிருந்து இயேசு கிறிஸ்துவின் இரட்சிப்பை குறித்து அறிந்து தன் வாழ்வை கிறிஸ்துவுக்கு அர்ப்பணித்தார். இங்கிலாந்து திருச்சபையில் இருந்து விலகிய கேரி ஹெக்கில்டன்னில் ஒரு சிறிய குழு கூடுகை காங்க்ரெகேஷனல் திருச்சபையை ஆரம்பித்தார். நிக்கோலஸ் கேரிக்கு தனது கிராமத்தில் கல்லூரி சென்று பயின்ற ஒருவர் மூலம் கிரேக்கம் கற்றுக் கொடுத்தார். ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தொன்பதில் நிக்கோலஸ் இறந்த பிறகு தாமஸ் வோல்ட் என்ற உள்ளூர் செருப்பு தைக்கும் தொழிலாளியிடம் வேலைக்கு சேர்ந்தார். வோல்ட்டின் மருமகள் டோரதி பிளகெட்டை ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தொன்றாம் ஆண்டு பிட்டின்பர்க்கில் உள்ள யோவான் ஸ்நானகன் திருச்சபையில் வைத்து திருமணம் செய்து கொண்டார். ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தொன்று ஜூன் பத்தில் டொலி என்பாரை திருமணம் செய்தார். பப்திஸ்த சபை பாப்டிஸ்ட் மிஷனரி இயக்கத்தின் ஒரு சிறப்பு கூட்டத்தில் ஒரு மிஷனரி இந்தியாவின் கிறிஸ்தவ மத தேவைகளை குறித்து பகிர்ந்து கொண்டார். அப்பொழுது Williamcarrey அந்த பேச்சின் மூலம் சவாலை பெற்றவராய் இந்தியாவிற்கு மிஷனரியாகச் செல்லும்படியாக தன்னை அர்ப்பணித்தார். Williamcarrey குடும்பத்துடன் ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்று மூன்று நவம்பர் ஒன்பது கல்கத்தா வந்து சேர்ந்தார். அங்கு மிகவும் கடினமான சூழ்நிலையில் ராம்பாஷு என்னும் ஒரு பெங்காலி கிறிஸ்தவர் இவருக்கு தனது மொழியை கற்றுத்தர முன்வந்தார். கேரி தன் பொருளாதார தேவைகளை சந்திக்கும் பொருட்டு தாவரவியல் பூங்கா ஒன்றின் மேலாளராகவும், மை தயாரிக்கும் தொழிற்சாலையின் மேலாளராகவும் மற்றும் மொழியியல் துறையின் பேராசிரியராகவும் பணியாற்றினார். அப்பொழுது வேதாகமத்தை மொழிபெயர்க்க ஆரம்பித்தார். அந்த காலகட்டத்தில் தன்னுடைய அருமை பிள்ளைகளையும் தன் மனைவியையும் இழந்தார். இந்த சமயத்தில் செராம்பூரில் ஒரு இளம் மிஷனரி குழுவுடன் இணைந்து வேதாகமத்தை பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்த்தனர். ஆனால் அவர்களுடைய அனைத்து கையெழுத்துப் பிரதிகளும் நெருப்புக்கு இரையானது. ஆனாலும் அவர்கள் ஒரு புதிய உத்வேகத்துடன் தங்கள் பணியைத் தொடர்ந்து வேத நூலை பல மொழிகளில் மொழிபெயர்த்தனர். Williamcarrey ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்து நான்கு ஜூன் ஒன்பதில் மறைந்தார்.